தூதர்களால் இரவும் பகலும் போற்றி துதிக்கப்படுகிற தேவாதி தேவனுக்கு துதியும் கனமும் உண்டாகட்டும். இந்த நாள் ஜெபிக்க வேண்டிய வேத வசனம்
சங்கீதம் 67 3ஆம் வசனம்.
தேவனே, ஜனங்கள் உம்மை துதிப்பார்களாக, சகல ஜனங்களும் உம்மை துதிப்பார்களாக. துதிக்க வேண்டியது
ஏசாயா 61ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம்.
கர்த்தராகிய ஆண்டவர் எல்லா ஜாதிகளுக்கும் முன்பாக நீதியையும் துதியையும் முளைக்க பண்ணுவார். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் சர்வ வல்லமை உள்ளவர், சகலத்தையும் சிருஷ்டித்தவர். அவர் ஒருவரே மெய்யான தேவன். அவர் நம்மை தம்முடைய சாயலில் உண்டாக்கி தம்மை தேடுவதற்காகவும் தம்மை துதித்து உயர்த்துவதற்காகவும் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். இதை உணர்ந்து சகல ஜனத்தாரும் ஜாதியாரும் பாஷைக்காரரும் கர்த்தரை தேட வேண்டும், துதிக்க வேண்டும், உயர்த்த வேண்டும் என்று நாம் வாஞ்சியோடு ஜெபிக்கலாம். கர்த்தரை அறியாத, கர்த்தரை விட்டு விலகி இருக்கிற ஜனங்களும் அவரை அறிந்து கொண்டு அவரை மகிமைப்படுத்த கர்த்தர் அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று இந்த நாள்ல ஊக்கமா ஜெபிக்கலாம். கர்த்தரை அறிந்திருக்கிற நாமும் அவரை துதிக்க மறந்துடாம கர்த்தரை எப்பொழுதும் துதித்து உயர்த்த முன்வர வேண்டும் என்று ஜெபிக்கலாம். துதிப்பதற்கு கர்த்தராகிய தேவன் தம்மை தேடக்கூடிய, துதித்து மகிமைப்படுத்தக்கூடிய ஜனங்களை எங்கும் எழுப்பி வருகின்றபடியால் நாம் அவரை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கலாம். நமக்கும் அவரை தேடக்கூடிய, துதித்து மகிமைப்படுத்தக்கூடிய வாஞ்சையை தந்ததற்காகவும் நாம் அவரை துதித்து ஸ்தோத்தரிக்கலாம்.